Ayyanarthunai சீரியலில் வானதியோட அம்மாவும் அப்பாவும் வீடு தேடி வந்து பாண்டியன்கிட்ட நீ என் பொண்ணை பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டுறாங்க. ரொம்ப சண்டையும் போடுறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம பாண்டியனோட வீட்டை பற்றி ரொம்ப கேவலமாகவும் பேசுகிறாங்க. இதை கேட்டு பொறுக்க முடியாத நிலா அவங்க பதிலுக்கு பேசி விடுறாங்க. இதை கேட்டுட்டு ரொம்பவே அவமானமாக வீட்டுக்கு வராங்க வானதியோட அம்மாவும் அப்பாவும். வானதி கிட்ட வானதியோட அம்மா சொல்கிறாங்க, இதை பார், நாங்கள் இப்போ அந்த பையனோட வீட்டுக்கு தான் போய் பேசிட்டு வரோம். நீ நினைக்கிற மாதிரி அந்த பையன் வீட்டில் யாருமே அமைதியே கிடையாது. அங்கே சண்டைனா எல்லாருமே ரெடியாக வராங்க. அதுவும் ஒரு பொண்ணு நிலான்னு இருக்காளே, எப்பா வாயை திறந்தா அவ்வளோ பேசுகிறா, அதெல்லாம் உனக்கு சரிப்பட்டே வராது, உனக்கு அந்த குடும்பம் வேண்டவே வேண்டான்னு சொல்லி வானதியோட மண்டையை கழுவுறாங்க. உடனே வானதியோட அப்பா சொல்கிறாங்க, போயும் போயும் இந்த கழுதைக்கு நீ இவ்வளோ பக்குவமாக எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கியா, இதெல்லாம் கேட்கக்கூடியதா? இவ கேட்குறதா இருந்தால் 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்லும் போதே கேட்டிருக்கணும். இது ஒரு அடங்காத கழுதை, இவகிட்ட போய் நீ பக்குவமாக சொல்லிக்கிட்டு இருக்க. இதை பார், உனக்கு இப்போ சொல்கிறது தான், நீ இனிமேல் அந்த பையனை பார்க்கவே கூடாது. மீறி பார்த்தேன்னு தெரிஞ்சது ஒன்று பார்த்த இடத்துல உன்னைய கொலை பண்ணிடுவேன், இல்லைன்னா நான் தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்ப்பா இப்படிலாம் பேசுகிறீங்க? இப்போ என்ன அவங்க வீட்டுக்கு போய் பார்த்து பேச தானே போனீங்க, இல்லை அங்கே போய் சண்டை போட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வானதியோட அப்பா சொல்கிறாங்க, நாங்கள் எதுக்கு உங்கள் பசங்க காலையில் இங்கே வந்தாங்கங்கிற மாதிரி தான் கேட்டோம். ஆனால் அவங்க தான் சண்டை அவ்வளோ தூரம் போடுறாங்க, அதில் யாருமே சரி கிடையாது. நீ அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் போய் உன்னால் வாழவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க வானதியோட அப்பா. அப்புறம் வானதியோட அம்மா சொல்கிறாங்க, உன் அப்பாவை அடித்து கீழே தள்ளிட்டாங்க, அது உனக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. வானதி இதை கேட்டதுமே ரொம்பவே பதறி போய், அதெல்லாம் பாண்டி அப்படி பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டி இல்லை, அவனோட அண்ணன் சோழன் தான் பண்ணான். அவன் தான் உங்கள் அப்பா வயசானவர் பெரிய மனுஷன் கூட பார்க்காம கீழே தள்ளி விடுறான். உங்களுக்கு ஒரு சொந்த வீடு கூட கிடையாது, ஆனால் எங்கள் வீட்டை பார்த்து பேசுகிறீங்களான்னு சொல்லிட்டு அவ்வளோ அசிங்கமாக பேசுகிறாங்க நம்மளை பற்றி. அப்படியாப்பட்ட குடும்பத்துக்கு நீ போய் வாழ்ந்துக்கிடவே மாட்ட, நாங்கள் சொல்கிறத நீ இனிமேல் கேட்டு நடக்கிறது தான் உனக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு 2 பேருமே சேர்ந்து நம்ம வானதியை சத்தம் போடுறாங்க. வானதி தனியார் ரூமுக்கு வந்து ரொம்பவே யோசிச்சு பார்க்குறாங்க. தன்னோட அப்பாவை அடிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சதுமே வானதி ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி ஒரு 2 நாள் கழித்து நம்ம வானதி பாண்டியன்கிட்ட பேசணும்னு நினைக்கல, ஆனால் போய் தன்னோட அப்பாவை எதுக்காக அடித்தாங்கன்னு கேட்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் அந்த ஒர்க் ஷாப் போய் பாண்டியன்கிட்ட பேசுகிறாங்க. ஆமாம், நீங்கள் எதுக்கு எங்கள் அப்பாவை கை நீட்டினீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் எதுக்கு கை நீட்டினோமா? ஏன் உங்கள் அப்பா பேசுனதெல்லாமே உங்ககிட்ட வந்து சொல்லலையா?
எப்படி சொல்லுவார்? அவர் என்ன நல்ல விதமாவா பேசினார்? அவர் எவ்வளோ கேவலமாக எங்களை பற்றி பேசினாங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க பாண்டி. இதை பாரு பாண்டி, அவர் என்ன வேணால் பேசிக்கிட்டுமே, ஆனால் அவர் வயசில் பெரியவர், அதுக்காக நீங்கள் மதிப்பு கொடுத்துருக்கலாம்ல, எதுக்கு எங்கள் அப்பா மேலே கை வச்சிங்கன்னு சொல்லி மறுபடியும் அதே கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க வானதி. ஒரு கட்டத்துக்கு மேலே பாண்டியனுக்கு பொறுமையே இல்லை. அவங்க சொல்கிறாங்க, நீ அந்த பிரச்சனை நடக்கும்போது அந்த இடத்துல இல்லை, நான் அங்கே இருந்தேன், நான் பார்த்ததை சொன்னால் நீ கேட்கவும் மாட்டேங்கிற, நம்பவும் மாட்டேங்கிற. உங்கள் அப்பா அவர் பக்கத்தில் உள்ள நியாயத்தை தான் சொல்கிறாரு, ஆனால் நீ அதை கேட்டுட்டு வந்து இங்கே என்கிட்ட சண்டை போடுற. இதுக்கு மேலே உன் கூட என்னால் மல்லு கட்ட முடியாது, எனக்கு இங்கே நிறைய வேலை இருக்குது, தயவு செஞ்சு நீ இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க பாண்டியன். இதை கேட்டதுமே வானதி, நான் உன்கிட்ட எதுக்கு எங்கள் அப்பாவை அடிச்சிங்கன்னு கேட்க தான் வந்தேன், மற்றபடி உன்கிட்ட இப்போ பேசணும்னு எனக்கு எந்த எண்ணமும் கிடையாது. நீ அன்னைக்கு எங்கள் வீட்டை பற்றியே அவ்வளோ கேவலமாக பேசுன, உனக்கு எங்கள் வீடுனா என்ன அவ்வளோ இலக்காரமாக போச்சா அப்படின்னு சொல்லிட்டு வானதி மறுபடியும் சண்டை தான் போடுறாங்க. இப்போ என்ன தாண்டி செய்ய சொல்கிற? உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே எங்கள் வீட்டை அவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க, உங்கள் அண்ணன் என் அண்ணனை அடிக்கிறான், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை உங்கள் வீட்டில் இருந்து பண்ணினாலுமே நான் அமைதியாக இருக்கணும்னு நீ சொல்ல வரியா அப்படின்னு கேட்குறாங்க பாண்டியன். அதுக்கு வானதி கிட்ட பதில் இல்லை. நான் அப்படி சொல்லலை பாண்டி, நீ கொஞ்சம் பொறுமையாக இதை போயிருக்கலாம், அப்போ தானே நம்ம வீட்டில் சம்மதிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு சம்மதிக்கணும் அப்படின்னு பாண்டியன் கேட்குறாங்க. இல்லை கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கிறாங்க வானதி. இதை பார்த்த பாண்டியன், கல்யாணமா? அதெல்லாம் நடக்குமான்னு எனக்கு சத்தியமாக தெரியலை. ஏன்னா உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே எங்கள் வீட்டை அவ்வளோ கேவலமாக பேசியிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். ஆனால் நீ இப்போ வரைக்குமே உன்னைய ஏதாவது சொன்னாங்களா? உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை நடந்தது? வேறு யாருக்காவது அங்கே கஷ்டமாயிடுச்சா? அவங்க எல்லாருமே எவ்வளோ மனசு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு நீ ஒரு தடவை கூட யோசிக்கலை. உனக்கு உன்னோட வீடு தான் பெருசாக நீ தோணுது, அதனால தான் நீ வந்த உடனே ஏன் அப்பாவை ஏன் அடிச்சிங்கன்னு தான் நீ கேட்ட. வேறு எதுவுமே உனக்கு கேட்கவும் தோணலை. எங்கள் வீட்டு ஆளுங்களை உங்கள் வீட்டு ஆளுங்களா உன்னால் பார்க்கவும் முடியலை. உனக்கு உங்கள் வீடு தான் பெருசுனா நீ தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிவிட்டு நீ அப்படியே போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க பாண்டியன். பாண்டி, நீ அப்படி மட்டும் சொல்லாத, ஏன்னா என்னால் உன்னைய மறக்கவே முடியாது, அதே மாதிரி உன்னை விட்டுட்டு வேற ஒருத்தனை கட்டிக்கிடவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கண் கலங்குறாங்க வானதி. அதே நேரம் அங்கே வானதியோட அப்பா வராங்க. அங்கே வானதி நின்று பேசிக்கிட்டு இருக்கதை பார்த்ததுமே வானதி கிட்ட வந்து, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் அறிவே வராதா? எப்போ பாரு இவன் கடையாண்டே வந்து நிற்கிற, என்கிட்ட சொன்னல இங்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு, ஆனால் அடுத்த நிமிஷமே பார்த்தியா நீ இங்கே தான் வந்து நிற்கிற, எனக்கு உன்னைய பற்றி நல்லா தெரியும், நீ வா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வானதியை தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. அப்போ பாண்டியன் வந்து பேச வராங்க. அவளை நீங்கள் இழுத்துட்டு போவாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் வானதியோட அப்பா கேட்குற மாதிரி இல்லை. வானதி பாண்டியனை பார்த்து அழுதுகிட்டே வண்டியில் ஏறி கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே வானதியோட அப்பா சொல்கிறாங்க, இந்த வெக்கங்கட்டவா மறுபடியும் அங்கே தான் போய் நிற்கிறா, என்னடி பொண்ணு வளர்த்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை திட்டுறாங்க. அதே மாதிரி வானதியை அடிக்கவும் செய்கிறாங்க. நீ இனிமேல் அங்கே போகக்கூடாதுன்னு உன்னைய நான் எத்தனை தடவை தான் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கமாக பேசுகிறாங்க. அப்பா நான் போகவே கூடாதுதான்ப்பா இருந்தேன், ஆனால் உங்களை அடிச்சிட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, அதை கேட்குறதுக்காக மட்டும்தான்ப்பா நான் போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் அன்னைக்கே முடிஞ்சிடுச்சு. நான் என்ன சொன்னேன், நீ அங்கே போகவே கூடாதுன்னு சொன்னேன், ஆனால் நீ அதையும் மீறி போயிருக்க. நான் ஏற்கனவே இன்றைக்கி சாயங்காலம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வர சொல்லியிருக்கேன், ஒழுங்காக போய் ரெடியாகு அப்படின்னு சொல்கிறாங்க வானதியோட அப்பா. அதுக்கு வானதியும் கல்யாணம்லாம் எனக்கு வேண்டாம், நான் இப்படியே உங்கள் வீட்டு பொண்ணாவே நான் உங்கள் கூடயே இருக்கிறேன், கல்யாணம் மட்டும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அடம் பிடிக்கிறாங்க. உடனே வானதியோட அப்பா, நீ இப்போ போய் கிளம்புறியா, இல்லை இப்போவே இங்கே தூக்கு கயிறு போட்டு நான் தொங்கிரவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கயிறு எடுத்து அங்கே தூக்கா கட்டுறாங்க. இதை பார்த்த வானதி ரொம்பவே பதறி போய், அப்பா நீங்கள் எதுவுமே பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன்னு சொல்லி கிளம்ப போகிறாங்க வானதி. பாண்டியன் அவங்க கடையில் இருக்கும்போது வானதி அவங்க அப்பா இழுத்துட்டு போனதே பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி அவளை தர தரன்னு இழுத்துட்டு போனாங்களே, அவளுக்கு ஏதாவது ஆகியிருக்குமோ, அவளை ஏதாவது அடிச்சிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசனையாகவே இருக்கிறாங்க பாண்டியன். அதே நேரத்தில் நிலா பாண்டியனை பார்க்குறதுக்கு கடைக்கு வராங்க. வந்த நிலா கிட்ட எல்லாத்தையுமே சொல்கிறாங்க, இந்த மாதிரி வானதி இப்போ வந்தா, ஆனால் அவங்க வீட்டில் பார்த்து மறுபடியுமே அவளை இழுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாண்டியன் இப்படி மனக்குழப்பத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது நிலா சொல்கிறாங்க, வேணும்னா நம்ம வேணால் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுவோமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாண்டியனுமே, பார்த்தா அவங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனை வந்துடும்ல, அதான் வேணான்னு நானும் இருக்கேன், இல்லைன்னா நான் அப்பளே கிளம்பி போயிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலாவுமே கொஞ்சம் ஆறுதல் சொல்லி, நான் இருக்கேன்ல, நம்ம ரெண்டு பேரும் வேணால் போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு பாண்டியனை கூப்பிட்டுட்டு கிளம்பி போகிறாங்க. அப்படி போன உடனே வானதியோட வீட்டை நம்ம நிலா கிட்ட பாண்டியன் காட்டுறாங்க. அப்படி பார்க்கும்போது வானதியோட வீட்டு முன்னாடி நிறைய வண்டி வந்து நிற்கிது. ஆமாம், எதுக்கு வானதியோட வீட்டு முன்னாடி இவ்வளோ வண்டி நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்தா உள்ள எல்லாருமே நல்ல பூப்பழத்தட்டோடு இறங்கி வராங்க. அப்பந்தான் புரியுது நம்ம வானதியை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.